أحفظها في قلبي وكلام.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற அன்புடையவனுமாகிய அல்லாஹ்வின் திருப்பெயரால் தீன் ஒளி என்ற சிறப்பான நிகழ்ச்சி இப்பொழுது ஆரம்பமாகிறது. கேள்விகள் நாவலாய் காத்திருக்கும் அன்பான நேயர்களே, உங்களை இந்த நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். உங்களது மார்க்க கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விரிவான தெளிவான விளக்கங்களை தருவதற்காக இங்கு வருகை தந்திருக்கும் அன்பிற்கும் கண்ணியத்திற்கும் உரிய பிலாலியா அரபுக் கல்லூரியின் பேராசிரியர் மெளலானா மெளலவி முஹம்மது அலி பிலாலி ஆலிம் ஹஸ்ரத் அவர்களையும் நிகழ்ச்சிக்கு வரவேற்பதில் மன மகிழ்ச்சி அடைகிறேன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
வஅலைக்கும் அஸ்ஸலாம் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.
நிகழ்ச்சியோட முதல் நேரம் பார்க்கறதுக்கு முன்னாடி நேற்று ஒரு நேருடைய கேள்விக்கு பதில் சொல்றதா சொல்லிருந்துச்சு. அதாவது தொழுகையில் விரல் அசைப்பதை பற்றி நான் அந்த கேள்விக்கு அதனுடைய ஆதாரங்கள், அதனுடைய புத்தகம் என்ன பற்றி சொல்றதா சொல்லியிருந்தீங்க, அதை பற்றி சொல்லுங்க.
ஆமாம், அதாவது நேற்று ஒரு சகோதரர் ஒரு கேள்வி கேட்டிருந்தாங்க. என்ன அப்படின்னு சொன்னால், தொழுகையில் வந்து விரல் அசைக்கிறது விஷயமாக ஒரு கேள்வி சொல்லியிருந்தாங்க. என்னென்னா, ஒரு ச தொழுகையில் விரல் அசைக்கலாமா அசைக்கக்கூடாதா அப்படின்னு சொல்லிட்டு, அதில் ஒரு சஹாபி வந்து விரல் அசைக்க வேணானே சொல்கிறாங்களே, அந்த சஹாபி சொல்லக்கூடிய அவர்களுடைய பேர் என்ன, அந்த கிதாபு அதனுடைய பக்கம் என்ன, பாகம், இதெல்லாம் தெளிவாக சொல்லுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. நம்ம இது இன்றைக்கே சொல்கிறதாக சொல்லியிருந்தோம். தொழுகையில் வந்து விரலை சமிக்கை தான் செய்யணும். அந்த சுட்டு நம்ம சுட்டி காட்டக்கூடிய இந்த விரலை வந்து சமிக்கை தான் செய்ய வேண்டும். அது அசைப்ப அசைப்பது கூடாது, அது சரியான முறை அல்ல அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். இதை சொல்லக்கூடிய சஹாபி யாருன்னு கேட்டால் அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்க வந்து இந்த செய்தியை வந்து சொல்கிறாங்க. என்ன சொல்கிறாங்கன்னு கேட்டால், அஷார பி உசுபாஹி வலா யுஹர்ரிகுஹா, வலா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செய்வாங்கன்னு கேட்டால், அவங்களுடைய விரலை சமிக்கை செய்வார்கள், அவர்கள் அசைக்க மாட்டார்கள் அப்படின்னு சொல்லி அப்துல்லா இப்னு ஜுபைர் ரலியல்லாஹு அன்ஹு அப்படிங்கிற அந்த சஹாபி தான் இந்த செய்தியை சொல்லி காட்டுறாங்க. இந்த ஹதீஸ் வந்து அபூதாவுதுல நசையில வந்து பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூதாவுதுல வந்து எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ் ஆகும், நசாயில வந்து ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது ஹதீஸாகவும் பதிவு செய்யப்பட்டிருக்கு. அபூதாவுதுல பதிவு செய்யப்பட்ட அந்த எட்நூத்தி முப்பத்தி ஒன்பதாவது ஹதீஸ்ன்னு சொன்னோமா இல்லையா, அது வந்து மக்தப்து ஷாமிலா அப்படிங்கிற அந்த சாஃப்ட்வேர்னு அடிப்படையில், அந்த கிதாபு சிடியின் அடிப்படையில் வந்து மூன்றாவது பாகம் நூற்றி எழுபத்தி மூணாவது பக்கத்திலையும், நசாயில சொன்ன ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பத்தி மூணாவது அந்த ஹதீஸ் வந்து அஞ்சாவது பாகம் இருபத்தி எட்டாவது பக்கத்திலையும் இடம்பெற்றிருக்கு அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம்.
மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேரம் தெளிவு பெற்றிருப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய முதல் நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கம் அஸ்ஸலாம்.
யார் எங்கேருந்து பேசுறீங்கம்மா?
தஞ்சாவூர்லேருந்து நசீமா பேசுகிறோம்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, அதில் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
நேர்த்தி கடன் செய்து ஆடு சதக்கா கொடுப்பதை வீட்டு சொந்தக்காரங்களுக்கு கொடுக்கலாமா அல்லது ஏழைக்கு மட்டும்தான் கொடுக்க வேண்டுமா?
புரிஞ்சா? சரிம்மா, நிகழ்ச்சியை நீங்க தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் அதிர்த்தவர்கள்.
அதாவது இந்த சகோதரர் என்ன கேள்வி கேட்குறாங்கன்னு சொன்னால், நம்ம நேர்த்தி கடன் செஞ்சு ஒரு ஆடை வந்து குர்பானி கொடுக்குறோம். ஏதோ ஒரு நாட்டை நிறைவேறணுங்கிறதுக்காக வேண்டியோ அல்லது வேறு சில நல்ல காரியங்களுக்காக வேண்டி என்ன செய்கிறோம், ஒரு ஆடை வந்து குர்பானி கொடுக்குறோம். இதை வந்து உறவினர்களுக்கு தரலாமா அல்லது வந்து ஏழைகளுக்கு மட்டும்தான் தரணுமா அப்படின்னு சொல்லி இந்த சகோதரி கேட்குறாங்க. இந்த கேள்விங்கிறது வந்து சதக்கா உட்பட்ட ஒரு கேள்வி. சதக்காண்டா நம்ம தான தர்மங்களை வந்து செய்கிறது. இப்போ நம்ம வந்து நேர்ச்சைகளை செய்து அந்த பொருட்களை வந்து நம்ம தான தர்மங்கள் செய்கிறோம். இதை வந்து ஏழைகளுக்கு கொடுக்கணும், அது வந்து எந்த சந்தேகமும் கிடையாது. ஏன்னா தேவை உள்ளவர்கள் யாரோ அவர்கள் தான் வந்து தானம் வாங்குறதுக்கு மிக தகுதி உடையவர்கள். அதனால தான் ஜக்காத்துல கூட முதல் தடவையா அல்லாஹ் குர்ஆன்லயே சொல்றது வந்து ஏழைகள், மிஸ்கீன்கள், ஃபுக்கராக்கள், மிஸ்கீன்கள், நல்லா ஃபக்கீர்கள், மிஸ்கீன்கள் முதல்ல ஆரம்பிக்கிறான். அப்ப தேவை உடையவர்கள் தான் அந்த பொருளை வந்து வாங்கி அனுபவிக்கிறதுக்கு தகுதி உடையவர்கள். அது அவர்களை தான் நம்ம ஏழைகள்னு சொல்லுவோம். இந்த ஏழைகள்ங்கிறவங்க வந்து யார் யாரெல்லாம் வரலான்னு கேட்டால், ஏழைகளுங்கிறவங்க வந்து சொந்தக்காரங்களா இருக்கணும் அப்படிங்கிற நிபந்தனை நம்ம வைக்கணும்னு அவசியம் இல்லை. ஏழைகளாக இருக்கிறவங்க வந்து யார் வேணா இருந்துக்கலாம். நம்ம சொந்தக்காரங்களா இருக்கலாம், சொந்தத்துல அல்லாதவங்களா இருக்கலாம், யாரு வேண்டுமானாலும் என்ன செய்யலாம், ஏழைகளாக இருக்கலாம். அப்ப வந்து நீங்க சதக்காவுடைய பொருளை வந்து மூணாவது மனுஷனுக்கு தான் போய் கொடுக்கணுங்கிற அவசியம் கிடையாது. அது மாதிரியான நீங்க தான தர்மங்களாக அளிக்கிற எந்த எதன் மூலமாக, குர்பானி மூலமாகவோ அல்லது இன்ன பிற தான தர்மங்கள் மூலமாக வரக்கூடிய பொருளை வந்து மூணாவது மனுஷனாக ஒரு தேர்ட் பர்சனுக்கு நீங்க போய் என்ன செய்ய, உங்க சொந்தமே இல்லை, பந்தமே இல்லை, அல்லது ஊருக்காரங்க வேற யாரோ உள்ளவங்க இவங்களுக்கு தான் போய் கொடுக்கணுங்கிற கட்டாயம் கிடையாது. அதை விட சிறந்ததாக நம்ம யாருக்கு கொடுக்கலான்னு கேட்டால் நம்ம உறவினர்கள்ல இருக்கக்கூடிய ஏழைகளுக்கு, அதே போல நம்முடைய உறவுக்காரர்களுக்கு கொடுக்கலாம். இதுல வந்து ரெண்டு நன்மைகள் இருக்கு. என்னன்னு கேட்டா, ஒண்ணு வந்து அவர்களுடைய அவர்களுடைய தேவையை வந்து நம்ம நிறைவேற்றின மாதிரி இருக்கும், இது ஒரு நன்மை. ரெண்டாவது வந்து நம்முடைய உறவினர்களை அரவணைச்சு வாழ்ந்தோம் அப்படிங்கிற ஒரு நன்மையும் அவர்களுக்கு கிடைக்குது. ஏன்னா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து சில்மன் கதாக்க, உங்களை வெட்டி வாழ்ந்தவர்களே நீங்க என்ன செய்யுங்க, ஒட்டி வாழுங்க, சேர்ந்து வாழுங்க ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் என்ன செஞ்சிருக்காங்க, சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. அப்ப அதனால வந்து உறவுகளுங்கிறவங்க வந்து ரொம்ப சேர்ந்து வாழ்றதுக்கு மிக தகுதி உடையவர்கள். உறவினர்களை வந்து வெட்டி வாழ்ந்தாங்க அப்படின்னு சொன்னா அவர்களுக்கு வந்து கடுமையான அல்லாஹ்வுடைய கோபமும் அவங்க வந்து நரகத்தை சொர்க்கத்திற்கு நுழைய முடியாத சூழல்கள் கூட ஏற்படுதுன்னு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நிறையவே உறவுகள் சம்பந்தமாக ஹதீசுகளை கண்டிச்சு சொல்லியிருக்கிறாங்க. அப்ப அந்த உறவுகளை வந்து பேணக்கூடிய விஷயத்துல ஒரு கூடுதல் லாபமாகவும் இது போன்ற சதக்கா பொருட்கள்ல நம்முடைய மூன்றாவது மனிதர்களுக்கு போய் கொடுக்கறத விட நம்முடைய உறவுகள்காரங்களா இருப்பாங்களா இல்லையா, சொந்தக்காரங்க இருப்பாங்க, நம்முடைய வந்து சகோதரிகள் இருப்பாங்க, நம்முடைய அண்ணன்க இருப்பாங்க, அல்லது வேற யாருன்னா மாமா மச்சாங்க இருப்பாங்க, இவங்க கொஞ்சம் ஏழ்மையானவர்களா இருப்பாங்க. இவர்கள்கிட்ட கொண்டு போய் கொடுக்கறதுல எந்த தப்பும் இல்லை. அது சதக்காவுடைய நன்மை உட்பட மேலும் கூடுதலாக உறவுகளோடு சேர்ந்து வாழ்ந்தோங்கிற அதிகப்படியான நன்மையும் கிடைக்குது அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம். அதனால ஏழைகள் அப்படிங்கிற அந்த இதுல வந்து மூணாவது நபர்களும் வருவார்கள், நம்முடைய உறவினர்களும் வருவாங்க. ரெண்டு பேருமே அந்த ஏழைகளுங்கிற கட்டத்துல வருவாங்க. அவர்களுக்கும் நம்முடைய தான தர்மங்களை கொடுக்கலாம், அதுல எந்தவித சந்தேகமும் இல்லை.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும். ஹலோ, அஸ்ஸலாமு அலைக்கும்.
வலைக்கும் அஸ்ஸலாம். அஸ்ஸலாமு அலைக்கும்.
யார் எங்கிருந்து ஜி பேசுறீங்க?
சேலத்திலிருந்து ஃபாரூக் அலி பேசுறேங்க.
சரி, உங்க டிவி வால்யூம் கம் பண்ணிடுங்க.
கொஞ்சம் அந்த டீம் வாங்க.
பண்ணிட்டீங்களா?
ஆ பண்ணியாச்சுங்க.
சரி ஜி, உங்க கேள்வியை கேளுங்க ஜி.
இந்த ஆடு வாங்கி சதக்கா கொடுக்கறதா கறி எல்லாத்துக்கும் கொடுக்கறதா நேர்ந்துகிட்டது.
சரி,
அதுக்கு பதிலா வந்து அந்த ஆட்டினுடைய கிரையத்தை யாராவது ஒரு ஏழைகளுக்கு தானமா கொடுத்துடலாங்களா?
எப்படி இன்னொரு வாட்டி கேளுங்க.
அதாவது ஆடு வாங்கி கறி வாங்கி எல்லாத்துக்கும் சதக்கா கொடுக்கறதுன்னு சொல்லி நேர்ந்துகிட்டது.
சரி
அதுக்கு பதிலா வந்து அந்த ஆட்டினுடைய கிரையத்தை யாராவது ஒரு ஏழைகளுக்கு கொடுத்துடலாங்களாங்கிறத கேள்வி.
சரி, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க ஜி. இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
அதாவது இந்த சகோதரர் என்ன கேட்குறாங்கன்னு சொன்னால், ஆடு வாங்கி நம்ம குர்பானி கொடுக்கறதாக அவங்க நேர்ச்சி செஞ்சுக்கிட்டாங்க. அதாவது ஏதாவது ஒரு நாட்டம், ஏதாவது ஒரு தேவை நிறைவேறும், ஒரு காலையை குமுறு காரியம் நிறைவேறிட்டா நான் வந்து ஒரு ஆடு கொடுக்குறேன் இப்படின்னு அவர்கள் வந்து நேர்ச்சை பண்ணிக்கிட்டாங்க. மனசுக்குள்ளே நினச்சிக்கிட்டாங்க, அல்லது வந்து சத்தியம் பண்ணிக்கிறாங்க. இப்படி நேர்ச்சை பண்ணிக்கிட்டு அந்த நேர்ச்சையை அது வந்து ஒரு ஆடு கொடுக்கறதாக இவங்க நேர்ச்சை பண்ணியிருக்கிறாங்க. அந்த ஆட்டை கொடுக்க கொடுக்கறதுக்கு பதிலாக நம்ம வந்து காசு கொடுக்கலாமா? இப்போ உதாரணமாக ஒரு ஆடு வந்து ஐயாயிரம் ரூபான்னு வைங்களேன், ஒரு ஆடை வாங்கி அறுத்து வந்து கொடுக்கறதுக்கு பதிலாக வந்து இவங்க வந்து அதுக்குண்டான காசை பணத்தை வந்து கொடுக்கலாமா அப்படின்னு சொல்லி இவங்க கேள்வி கேட்குறாங்க. இவர்கள் எதை நேர்ச்சி செய்தார்களோ, இதைத்தான் நான் செய்வேன் அப்படின்னு சொல்லி நேர்ச்சி செய்தார்கள் என்றால் அதை செய்வதற்கு வந்து கடமைப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். எனவே அதுக்கு உண்டான கடன்காரர்களாக இருக்கிறாங்க. எனவே வந்து அந்த நேர்ச்சியை நிறைவேற்றுவது, இதுதான் நான் செய்வேன் முடிவு பண்ணி இவர்கள் சொல்லிவிட்டால் அந்த நேர்ச்சியை செய்வதற்கு இவங்க கடமைப்பட்டவங்களாக இருக்கிறாங்க. அதனால அந்த நேர்ச்சியை தான் அவர்கள் செய்ய வேண்டும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கிறோம்.
ஹைர் ஹஜ்ரத், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். அந்த நேர் தெளிவு பெற்றுப்பார் நம்புறோம் இன்ஷா அல்லாஹ். நிகழ்ச்சியினுடைய அடுத்த நேரம் பார்க்கலாம். Hello, அஸ்ஸலாமு அலைக்கும்.
hello, அலைக்கும் அஸ்ஸலாம்.
யார் எங்கிருந்து பேசுறீங்கம்மா?
நான் திருநெல்வேலியிலேருந்து ஃபாத்திமாங்கிறவங்க பேசுகிறேன்.
சரிம்மா, உங்க கேள்வியை கேளுங்க, ஹஜ்ரத் இருக்காங்க விளக்கம் தருவதற்கு.
ஒருத்தவங்க வந்து ஃபாத்தாயிட்டாங்க. அவங்க ஃபாத்தானதை வந்து பிறைப்படி சேர்க்கணுமா இங்கிலீஷ் மாதப்படி சேர்க்கணுமாங்கிற கேள்வி.
புரிஞ்சா ஹஜ்ரத்? சரிம்மா, நிகழ்ச்சியை தொடர்ந்து பாருங்க, இன்ஷா அல்லாஹ் அதற்கான விளக்கத்தை தருவார்கள் ஹஜ்ரத் அவர்கள்.
அதாவது இந்த சகோதரி வந்து என்ன சொல்றாங்கன்னு கேட்டால், ஒருத்தவங்க வந்து ஒஃபாத் ஆயிட்டாங்க. அந்த ஒஃபாத்தான அந்த டேட்டை வந்து வந்து பெறப்படி நம்ம வந்து இஸ்லாமியர்கள் வந்து என்ன செய்வோம்னு கேட்டால் பிறையை வச்சு தான், நிலாவை வச்சு தான் என்ன செய்வோம், கணக்கு பண்ணுவோம். நிலா வந்து மறைஞ்சி முழுசா அமாவாசை வந்து அதுக்கப்புறம் உதிக்குதா இல்லையா ஆரம்ப நிலை, அதுதான் முத பிறை. அது நமக்கு கண்ணுக்கு தெரியணும், தெரிஞ்சதுதான் என்ன செய்வோம் முத பிறைன்னு சொல்லுவோம். அல்லது வந்து ஒரு மாதம் பிறையுடைய கணக்குப்படி ஒரு மாதம் முப்பது நாள் முடிஞ்சு முப்பத்தி ஒன்றாவது நாள் இஸ்லாமிய கணக்குப்படி வந்து இருபத்தி ஒம்பது முப்பது நாள் தான், முப்பத்தி ஒரு நாள்லாம் இல்லை.
இருபத்தி ஒன்பது முப்பது, இருபத்தி எட்டு நாளும் இல்லை, முப்பத்தி ஒரு நாளும் இல்லை. இங்கிலீஷ் கணக்குப்படி பார்த்தீங்கன்னா இருபத்தி எட்டு நாளும் வரும், இருபத்தி ஒன்பது நாளும் வரும், முப்பது நாளும் வரும், முப்பத்தி ஒன்று நாளும் வரும். ஆனால் வந்து இது சூரிய கணக்கு. பெற கணக்குப்படி நம்ம சொல்றதாக இருந்தால் இருபத்தி ஒன்பது நாள், முப்பது நாள். இப்போ வந்து ஒரு மாதம் வந்து பெற வந்து அமாவாசை முடிஞ்சு அடுத்து பெற தெரிந்தால் அது வந்து அடுத்த மாசத்தினுடைய முத பெற அப்படின்னு நம்ம விளங்கிப்போம். அல்லது இந்த மாதம் முப்பது முடிஞ்சு போச்சு, ஆஹ் முப்பத்தி ஒன்னாவது நாள் வருது, முப்பத்தி ஒன்னாவது நாள் நம்ம பெற தெரியணும். ஏன்னா இஸ்லாமிய கணக்குப்படி முப்பது நாள் தான். முப்பத்தி ஒன்னாவது நாள் பெற தெரியணும். தெரியலன்னு வைங்களேன், இஸ்லாமிய கணக்குப்படி முப்பது நாள் தான். இன்னைக்கு வந்து ஏதோ மேகமூட்டங்கிறனால பெற தெரியாம போயிருக்கலாம்னு சொல்லி அந்த நாள் பெற தெரியலனா கூட முப்பது நாள் கம்ப்ளீட் ஆயிடுச்சுன்னு சொன்னா நம்ம அடுத்த அடுத்த நாள் பெற தெரியலனாலும் அதை ஒன்னாவது நாளா என்ன செஞ்சுக்கலாம், வச்சுக்கலாம். ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வந்து ஃபஅக்மிலு ஸலாசீன், இப்படி நீங்க பெறைய பார்க்கலன்னு சொன்னா அதை முப்பதாக வந்து கம்ப்ளீட் பண்ணிக்கிங்க, அதை வந்து கணக்கு பண்ணிக்கிங்க, அதுக்கப்புறம் வந்து அது முத பெற விளைக்கிங்க. அது பெற தெரியலன்றாலும் என்ன செய்யலாம், பிரச்சனை இல்லை. இப்ப இது வந்து பெற கணக்கு. இவங்க வந்து மௌத்தா போனவர்கள் வந்து அவங்களுடைய கணக்கை, அவங்க என்னைக்கு மௌத்தா போனாங்கங்கிற அந்த செய்தியை வந்து பெற கணக்குல கணக்கு பண்ணுமா, நம்ம வந்து சூரிய கணக்குல கணக்கு பண்ணோமா, அதாவது இங்கிலீஷ் கேலண்டர் படி கணக்கு பண்ணோமா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய நாம வந்து இபாதத்துங்கிற மார்க்க ரீதியாக செய்யக்கூடிய அத்துணை காரியத்தையும் வந்து என்ன செய்யணும்னு கேட்டால் இந்த இஸ்லாமிய கணக்கின் அடிப்படையில தான் அதை செய்ய வேண்டும். அப்ப மார்க்க ரீதியான காரியங்களையே வந்து பெற கணக்குப்படி செய்யணும் அப்படின்னு சொன்னா உலக ரீதியான விஷயங்களுக்கும் அந்த பெற கணக்கை தான் என்ன செய்யணும், முக்கியத்துவம் படுத்தணும். ஏன் அப்படின்னு சொன்னா இப்ப ரமலான் நோன்பு வைக்கிறோம். இந்த மாசம் போன வருஷம் வந்து ரமலான் நோன்பை வந்து நம்ம ஆகஸ்ட்ல ஒரு ஜூலை ஒரு பதினஞ்சுக்கு மேல வச்சிருந்துருக்கோம்னு வைங்களேன். இந்த மாசமும் ஜூலை, இந்த வருஷமும் ஜூலை பதினஞ்சு வைப்போமா? அந்த டேட்ல வைக்க மாட்டோம். நம்ம மற்ற விஷயங்கள் இருக்க, உதாரணமா வந்து இந்தியாவினுடைய இண்டிபெண்டன்ஸ் டே, சுதந்திர தினம், ரிபப்ளிக் டே, இது மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து ஸ்டாண்டர்டா இருக்கும். ஆகஸ்ட் பிப்டீனு, அதே போல ஜான்வரி டுவெண்ட்டி சிக்ஸ்னா இதெல்லாம் நிலையா இருக்கும், மாறாது. ஆனா இஸ்லாமியர்களாக இருக்கக்கூடிய வந்து நம்ம வந்து போன வருஷம் வந்து ரமலானை வந்து ஆகஸ்ட் பதினஞ்சுல கொண்டாடணும் அல்லது பதினாலுல கொண்டாடணும், இந்த வருஷமும் அதிலே தான் கொண்டாடுவோம்னு சொல்ல முடியுமா? மாறிக்கிட்டே வரும். ஏன் மாறுது அப்படின்னு கேட்டால் இந்த பிறை கணக்கின் அடிப்படையில் நம்ம செயல்படுறதுனால அந்த பிறை கணக்குப்படி ரமலான் மாதத்தினுடைய முதல் நாள் நோன்பு, அதே போல வந்து ரமலான் நாள் முடிஞ்சு அடுத்த அடுத்த மாதத்தினுடைய முதல் நாள் வந்து பெருநாள் அப்படின்னு நம்ம கணக்கு பண்ணி வச்சிருக்கிறோம். அப்ப பிறை கணக்குப்படித்தான் நம்ம வந்து என்ன செய்யணும், ஆஹ் நம்முடைய எல்லா வணக்கங்களையும் கணக்கிடணும். அதே போல ஹஜ்ஜும் அப்படித்தான். குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சொல்லு காட்டுறான், யஸலூனக அனில் அஹில்லா, நீங்கள் பிறைய பத்தி மக்கள் நபியை உங்களிடத்துல கேட்கறாங்க, பிறை என்னங்கிறத கேட்கறாங்க, பிறைய பத்தி விஷய விளக்கம் சொல்லுங்கன்னு கேட்கறாங்க மக்கள். குல் ஹிய மவாகித்து லின்னாஸ், நபியை நீங்கள் சொல்லுங்கள், அது மக்களுக்கு வந்து காலத்தை கணிக்கக்கூடியதாக இருக்கிறது, கணிப்பானாக இருக்கு, நேரத்தை கணிக்கக்கூடிய ஒரு கால்குலேட்டராக பிறை இருக்கு அப்படின்னு சொல்லி என்ன செய்யறாங்க, குர்ஆன்ல வந்து அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இந்த செய்தியை நபியே நீங்க மக்கள்கிட்ட உங்களிடத்துல கேட்டால் கேட்கக்கூடிய மக்களுக்கு இந்த செய்தியை சொல்லுங்கன்னு அல்லாஹ் சொல்லி காட்டுறான். அப்ப அதுல இருந்து என்ன விளங்குது, மவாக்கித்து லின்னாஸ்ன்னு அல்லாவே சொல்லிட்டான். மக்களுக்கு அது ஒரு கேலண்டர், அது ஒரு காலத்தை கணிக்கக்கூடிய ஒரு கணிப்பான் அப்படின்னு அல்லாஹ் சொல்லிட்டதுனால அந்த பிறையின் அடிப்படையில தான் நம்முடைய நேரங்களையும் நம்முடைய காலங்களை மற்ற ஷெடியூல்களை நம்ம என்ன செய்யணும், ஃபாலோ பண்ணணும். ஏன் அப்படின்னு கேட்டா, இந்த ஹிஜ்ரின்ற கால கணக்கு இருக்குல்ல, இஸ்லாம் மாதங்க அரபி மாதங்கள்ன்றது முன்னாடி இருக்கு. இந்த ஹிஜ்ரிங்கிற கால கணக்கு வந்து எப்ப ஆரம்பிச்சிச்சுன்னு கேட்டா உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவங்களுடைய பீரியட்ல தான். இந்த ஹிஜ்ரின்னு சொல்றோமே, ஹிஜ்ரி ஆயிரத்தி நானூறுக்கு மேல வருஷங்கள் அப்படின்னு நம்ம சொல்றோமே, இதெல்லாம் வந்து உமர் ரலியல்லாஹுடைய பீரியட்ல தான் ஆரம்பிச்சிச்சு. ரசூலுல்லாஹுடைய காலத்துல எல்லாம் இந்த ஹிஜ்ரிங்கிற கணக்கு இல்லை. என்னன்னு கேட்டா, இஸ்லாமிய ஆட்சிகள்ல வந்து நிறைய நிகழ்ச்சிகள் நடக்குது, இது எந்த வருஷம் அப்படிங்கிறத கணக்கு பண்ண முடியல. அப்ப இஸ்லாமியர்கள் என்ன விளங்குனாங்கன்னு கேட்டா, அவங்களுக்குன்னு ஒரு கேலண்டர் அமைப்பு இருந்தா நல்லா இருக்குமே அப்படின்னு விளங்குனாங்க. அப்ப அதுக்கு முன்னாடி வரைக்கும் எப்படி கணக்கு பண்ணாங்க? ஏதாவது ஒரு நிகழ்ச்சி நடக்கும், ஒரு பெரிய ஒரு போர் நடந்துச்சுன்னு வைங்களேன், அந்த போர் நடந்து மூணு வருஷம் கழிச்சு ஒரு குழந்தை பிறக்குதுன்னு வைங்க, இந்த குழந்தையுடைய டேட் ஆஃப் பர்த் அந்த காலத்துல எப்படி சொல்லுவான்னு கேட்டா, இந்த போர் போர் கழிச்சு மூணு வருஷம், அந்த போருக்கு பிறகு மூணு வருஷம் கழிச்சு இந்த குழந்தை பிறந்துச்சு, இப்படிதான் கணக்கு பண்ணுவாங்க. எந்த வருஷம்லாம் இப்ப நம்ம கணக்கு பண்றோமே, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி ஒண்ணு நம்ம கணக்கு பண்றோமே டேட் ஆஃப் பர்த், அப்படியெல்லாம் இருக்காது. ஏதாவது ஒரு பெரிய நிகழ்ச்சி நடந்தால் அந்த நிகழ்ச்சியிலிருந்து ரெண்டு வருஷம் கழிச்சு இவன் பிறந்தான், இந்த சம்பவம் நடந்துச்சு, அந்த சம்ப அந்த நிகழ்ச்சிக்கு ரெண்டு வருஷத்துக்கு முன்னாடி இந்த நிகழ்ச்சி நடந்துச்சு, அப்படித்தான் என்ன செய்வாங்க, கணக்கு பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இது வந்து கன்ஃபியூஸ் ஆக இருந்ததுனால வந்து இந்த ஹிஜ்ரிங்கிற அமைப்பை, ஹிஜ்ரிங்கிறது வந்து ஒரு கேலண்டர் அமைப்பு, அதாவது ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எப்ப ஹிஜ்ரத்துக்கு போனார்களோ அந்த பீரியட்ல இருந்து நம்ம என்ன செய்வோம், கணக்கு பண்ணுவோம்னு சொல்லி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஹிஜ்ரத்துக்கு போன வருஷத்தை முத வருஷம் வச்சு இன்றைக்கு நானூறுக்கு மேற்பட்ட வருஷங்களாச்சு இஸ்லாம் தோன்றி அப்படின்னு அந்த செய்திகளை வந்து என்ன செய்யறாங்க, நமக்கு கணக்கு பண்ணிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்ப ஹிஜ்ரி வருவதற்கு முன்பாக, ஹிஜ்ரிங்கிற உமர் ரலியல்லாஹு பீரியட்ல வந்துச்சு. அப்புறம் ரசூலுல்லாஹுடைய காலத்துல வந்து, அதுக்கு பிறகு குலஃபா ராஷிதீன் ஹலீஃபாக்களுடைய காலத்துல, அபூபக்கர் அவங்களுடைய காலத்துல, உமர் ரலியல்லாஹுடைய ஸ்டார்டிங் பீரியட்ல எல்லாம் வந்து மாற்று மதத்தவர்களுடைய அவங்க கேலண்டர் அமைப்பு இருந்தாலும் கூட அதை அவர்கள் பயன்படுத்தவில்லை. ரோம் பாரசீகம் போன்ற மக்களிடத்துல அவங்க கிட்ட ஒரு கேலண்டர் அமைப்பு இருக்கும், அதை யாருமே என்ன செய்ய, ஏன்னா நம்ம இப்ப கூட பயன்படுத்துறோமா இல்லையா, கிமு கிபின்னுவோம், இது வந்து கிறிஸ்துவ பிறந்ததுக்கு முன்னு பின் அதை வச்சு நம்ம பயன்படுத்துறோம். அது அந்த காலத்துல இருந்துச்சு. அந்த காலத்துல அவங்க ரோம் போன்றவர்கள்லாம் கிறிஸ்துவர்கள்லாம் பயன்படுத்திட்டு இருந்திருப்பாங்க. அதை கூட இஸ்லாமியர்கள் பயன்படுத்தல. தங்களுக்குன்னு ஒரு கேலண்டர் அமைப்பு உருவாக்கி கொண்ட பிறகுதான் அதை பயன்படுத்தினார்கள் உலக விஷயங்களுக்கு, மற்ற அரசியல் விஷயங்களுக்கெல்லாம். அப்ப வந்து பிறை கணக்குங்கிறது வந்து மக்களுக்கு அதுதான் ஆஹ் கேலண்டராக இருக்குன்னு குரான்ல அல்லாஹ் சொல்றான். எனவே மார்க்க அடிப்படையில வந்து பிறை கணக்கை தான் நம்ம என்ன செய்யணும், முற்படுத்த வேண்டும். அந்த கணக்கு தான் உண்மையான கணக்கு. அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, நோன்பாக இருந்தாலும் சரி, அதே போல ஹஜ்ஜினுடைய காரியம், ஜக்காத்துக்கு நம்ம சொல்றோமே ஒரு வருஷம் முடிஞ்சா ஜக்காத்து கொடுக்கணும்னு, ஒரு வருஷம்னா முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் நீங்க கணக்கு போடக்கூடாது, அது சூரிய கணக்கு. ஆனா நம்ம சொல்ற கணக்கு என்ன, அதாவது சந்திர கணக்கு, பிறை கணக்கின் அடிப்படையில ஒரு வருஷம் முடிஞ்சா அதுக்கு ஜக்காத்து கொடுக்கணும். ஏன்னா சந்திர கணக்குக்கும் சூரிய கணக்குக்கும் ஒரு பதினாலு பதினஞ்சு நாள் டிஃப்ரெண்ட் வரும். அதனால வந்து முப்பது முன்னூத்தி அறுபத்தஞ்சு நாள் வந்தா தான் ஜக்காத்து கொடுப்பேன் அப்படின்னு நம்ம வழங்கக்கூடாது.
சந்திர கணக்கின் அடிப்படையில், பிறை கணக்கின் அடிப்படையில் நம்ம ஜக்காத்து கொடுக்கணும். இன்ன பிற வணக்க வழிபாடுகள் எல்லாத்தையும் வந்து பிறை கணக்குப்படி தான் நம்ம செயல்படுத்தணும். முடிந்த வரைக்கும் நம்முடைய உலக ரீதியான மற்ற காரியங்களுக்கும் பிறை கணக்கை வந்து நம்ம முற்படுத்துறது தான் சிறந்தது. அதைத்தான் இஸ்லாமியர்கள் மற்ற மதத்தை சார்ந்த சகோதர மதத்தை சார்ந்தவர்களுடைய கேலண்டர் இருந்தா கூட இஸ்லாமிய கேலண்டர் தான் எல்லாருமே முற்படுத்தியிருக்கிறார்கள். அதுவே நம்மவும் அதை தான் என்ன செய்யணும், நம்முடைய உலக காரியங்களுக்கும் முற்படுத்தணும். அப்ப ஒரு மௌத்தாளியுடைய நாளை கணக்கிடுவதும் அந்த அடிப்படையில தான், பிறை கணக்கின் அடிப்படையில தான் நம்ம கணக்கிடணும் அப்படிங்கிறத நம்ம விளங்கிக்கணும்.
ஹைர், மிக தெளிவான விளக்கம் தந்தீர்கள். நிகழ்ச்சியினுடைய நிறைவு கட்டத்துக்கு வந்துட்டோம். அன்பார்ந்த நேயர்களே, பல சிறப்பான கேள்விகளை முன்வைத்தீர்கள். ஹசரத் அவர்களும் தெளிவான அழகிய விளக்கங்களை தந்தார்கள். இந்த நேரத்தில் நம்முடைய மனமார்ந்த நன்றிகளை அவருக்கு தெரிவித்துக் கொள்கிறோம். ஜஸாக்குமுல்லாஹ் ஹைர் ஹசரத். எவற்றையெல்லாம் கேட்டோமோ அவற்றின்படி அமல் செய்ய வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் தௌஃபீக் செய்வானாக. இன்ஷா அல்லாஹ் மீண்டும் மற்றொரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.